வணக்கம். தமிழகத்தில் தொடர்ந்து ஜாதி கலவரங்களையும் சட்டவிரோத செயல்களையும் தொழில் அதிபர்களை மிரட்டி பணம் பறிப்பதும் கள்ள நோட்டுகளை புழக்கத்தில் விடுவதும் கட்ட பஞ்சாயத்து செய்வதும் உச்சகட்டமான ரவுடிசத்தை கையில் எடுத்துக்கொண்டு அரசியல் இயக்கம் என்ற பெயரால் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கை, தனிநபர் பாதுகாப்பை கேலிக்குரியதாக மாற்றி வருகின்ற திருமாவளவன் தலைமையிலான விடுதலை கட்சி தொடர்ந்து தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவோடு மிகப்பெரிய அராஜகத்தை நடத்திக் கொண்டிருக்கிறது. உதாரணமாக இன்று சென்னை தலைநகரில் காவல்துறைய தலைமை அலுவலகமா டிஜிபி அலுவலகத்தில் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலனுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்து அத்தனை சமூகத்தினோடும் நல்லிணக்கத்தோடு இயக்கம் நடத்தி வருகின்ற புரட்சி தமிழர் கட்சியினுடைய தலைவர் எங்கள் நெஞ்சில் நிறைந்த ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களை விடுதலை சிறுத்தையுடைய கருங்காலிகள் தனிநபர் தாக்குதலை தொடுத்திருக்கிறார்கள். அவர் உயிரில் அவர் உயிர் தப்பியிருக்கிறார். தொடர்ந்து அவர் மீது கொலை மிரட்டல்கள் விடுவதும் தாக்க முயற்சிவதும் தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு கேலிக்காலத்து ஐயாய் உள்ளது. அதற்கு இந்த சம்பவத்தை முன்னுதாரணமாக கொள்ளலாம். ஆகவே இந்த தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதோடு அன்பு தம்பி மூர்த்தி அவர்களுக்கு அரசு ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு உடனே வழங்க வேண்டும் என பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அதே வேளையில் தம்பி மூர்த்திக்கு நாங்கள் என்றென்று துணை நிற்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.